Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு 600 ரூபாய்க்கு தைக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த பார்டர் கிளாத்து, அதுக்கப்புறமே சாரீ கிளாத் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு கேன்வாஸ் யூஸ் பண்ணி தான் வந்து இந்த டிசைன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எனக்கு என்னோடய தொழில் ரொம்பவே பிடிக்கும். நம்ம செய்கிற வேலையை என்றைக்கா இருந்தாலும் நம்ம வந்து நேசித்து செய்யணும். அதுக்கான பலன் நமக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் நெக் தான். அதில் வந்து நான் வந்து லைனிங் கிளாத்தை எடுத்துக்கிட்டேன். லைனிங் மூட்டிட்டு அதை வந்து கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக வர தையல் எல்லாமே வந்து எக்ஸ்ட்ராவாக போட்ட எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நார்மலாக நெக்கோட அளவு பார்த்திங்கன்னா 2.75க்கு 8.5 வந்து வருது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கீழே வந்து ஒரு 11 வரையுமே இறக்கி வைக்கிறோம். அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இன்னும் உள்ளே கொஞ்சம் டிசைன் கொடுக்கணும். அது மடித்து போடுற டிசைன் வந்து ஒரு 1 1.5 இன்ச் வந்து வரும். அதுக்காக அது கனெக்ட் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். இப்போ அதே மாதிரியே வந்து 2.75க்கு 8.5 11 இன்ச் அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். 8.5 இன்ச் அளவில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா அதுதான் நெக்கோட ரெடி அளவு. இப்போ ரவுண்ட் நெக்குக்கு நம்ம வந்து வரைஞ்சிருக்கேன். வரைஞ்சிட்டு இது அந்த வரைஞ்ச இடத்துலேருந்து 1.5 1.5 இன்ச் மார்க் பண்ணி ஒரு கோடு மாதிரி நான் போட்டுக்கிறேன். அதையும் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து வரைஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம மார்க் பண்ண அளவில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சென்டரில் வர்றது பார்த்திங்கன்னா வந்து இந்த இடத்துல நம்ம வேறு கிளாத் அட்டாச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறனால அது அளவுக்காக வந்து நான் மார்க் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மேலே வந்து நம்ம கட் பண்ணுறப்ப இந்த மாதிரி நெக்கு ஃபுல்லாக வந்து கட் பண்ணாமல் கொஞ்சமாக விட்டுட்டு கட் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு வந்து அது எங்கேயுமே வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆகாமல் கரெக்டாக வந்து வரும். இப்போ கைக்கு வந்து ஒரு பார்டரை எடுத்துக்கிட்டு மீதி வந்து இன்னொரு பார்டரை நான் வந்து ரெண்டாக கட் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு பெரிய பார்டர்ஸாக கிடைக்கும் போது நீங்கள் இந்த மாதிரி டிசைன்லாம் வந்து ட்ரை பண்ணலாம். அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து பார்டர் வந்து கிடைக்கிறதே நமக்கு வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு சில ப்ளவுஸில் தான் வந்து அதிக பார்டர்ஸ் வந்து வரும். அப்போ அந்த மாதிரி வரப்போ நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இப்போ நான் வந்து ரெடி பண்ண பார்டரை இப்போ ஃபுல்லாக வச்சு நான் ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மேல் பக்கம் உள் பக்கம் ரெண்டு பக்கமே வந்து நான் வந்து ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமே இதை வந்து கட் பண்ணி விட்டுறலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 600 ருபீஸ் வந்து வாங்கினேன். இதுக்கு ஒரு கை டிசைனும் வந்து பண்ணுச்சு. நார்மலாக ப்ளவுஸ்க்கு பார்த்திங்கன்னா 220 ரூபா ப்ளஸ் இதோட டிசைனுக்கு ஒரு 200 வந்து வாங்கினேன், 400. அப்புறமே ப்ளவுஸ் இந்த கை டிசைனுக்கு பார்த்திங்கன்னா வந்து 100 ருபீஸ் வந்து வாங்கினேன். மொத்தமாக 500 ஆகுது. அதுக்கும் மேலே லைனிங்கு, அப்புறம் லேஸு, இது எல்லாமே வந்து போட்டது, அப்புறம் புடவை ஓரடிச்சது, கம்பல்சரி எல்லாமே வந்து சேர்த்தி தான் வந்து 600 வந்து சார்ஜ் பண்ணியிருக்குது.
இப்போ இதை வந்து லாஸ்ட் எண்டு வரையும் நம்ம வந்து சின்ன சின்ன ஃபஸ்ட்டு பிசுறு வராத மாதிரி மடித்து வச்சு தைச்சிக்கலாம் ஒரு 1/4 இன்ச் கேப்புக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ண இதை சென்டராக ஒரு தையல் வந்து போட்டு விட்டுடலாம். போட்டு அப்போ தான் நமக்கு அந்த துணி வந்து எங்கேயும் ஆடாமல் இருக்கும். அதுக்காக இப்போ இதில் ப்ளவுஸ்லேயும் சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச பேட்ச்லேயும் சென்டர் மார்க் பண்ணிவிட்டு இப்போ அதை வந்து நம்ம அப்படியே குதிரோட தையல் வச்சு தைக்க போகிறோம். கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு சரியாக வரல உங்களுக்கு உட்காரல அப்படின்னா வந்து ஒரு பின் போட்டுட்டு அதுக்கப்புறமே தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பின் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துகிட்டு அதை எடுத்துகிட்டு நம்ம வந்து கட் பண்ணி அப்படியே வந்து திருப்பி வந்து நம்ம போட்டு தைக்க போகிறது தான். நெக் வந்து க்ளோசிங் இதே டைப்பில் வந்து நமக்கு வந்து முடிஞ்சிரும். இப்போ இதில் வந்து சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு இந்த நம்ம சென்டர் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு, ஏன்னா அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பிரிச்சுட்டு கூட இன்னொரு தடவை தைச்சிக்கலாம். ஆனால் அப்படியே தைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த டிசைன் வந்து ஒரு பக்கம் ஹைட்டாகவும் ஒரு பக்கம் கொஞ்சம் கீழே இறக்கமாகவும் இல்லை கோணையாகவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பும்போது நான் அந்த சைடில் வந்து கழுத்து பக்கம் வர சைடில் ஊசியோட தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸ்லாம் வந்து தைக்கும்போது கொஞ்சம் நூல் வந்து சேர்த்தியே வந்து பாபினில் சுற்றி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து நூல் வந்து தீரும், அடிக்கடி நூல் கட்டாகும். எமர்ஜென்சியாக எதாவது தைக்கும் போது தான் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து வரும். இப்போ நம்ம அந்த பார்டர் மட்டும் வந்து அப்படியே கரெக்டாக வந்து நெக்கோட போர்ஷனுக்கு வச்சுக்கிட்டோம். இப்போ அடுத்தது சாரீ கிளாத்தில் வந்து கொஞ்சமாக கிளாத் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த கிளாத்தை நம்ம இந்த மாதிரி முக்கோணம் பீசஸாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். இல்லை நம்ம இன்னும் 2 மடி மடித்து திலகம் ஷேப்பில் அந்த மாதிரி கூட நம்ம வந்து வைக்கலாம். ஆனால் வந்து நமக்கு அதுக்கு நிறைய துணி தேவைப்படும். அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த முக்கோணம் ஷேப்லேயே வந்து நெக்கை சுற்றி வர மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து சாரியில் துணி கட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து அந்த துணி பத்துமா பத்தாதா, சாரீ எத்தனை மீட்டர் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து கஸ்டமர் லீனாக இருந்தாங்கன்னா நமக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. சப்போஸ் கொஞ்சம் பாடியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கே வந்து அந்த ப்ளவுஸ் வந்து பத்தாது சாரீ, அதுக்காக தான். இல்லை செப்பரேட்டாக கூட நீங்கள் ஏதாவது கிளாத் எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து மீதி இருக்கிற துணியில் வந்து நான் இந்த மாதிரி வந்து பார்டருக்கு ஃபோல்டு பண்ணி ஃபோல்டு பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த ஃபோல்டிங் வந்து நம்ம கரெக்டாக வர மாதிரி இது பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமேலு இது ரெண்டு பக்கமும் ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அடியில் பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு லைனிங் ப்ளஸ் அதோட வந்து கேன்வாஸும் வந்து கொடுக்க போகிறோம். அதனால் அந்த அளவுக்கு வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துகிட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம மேல் பக்கமாக வந்து லைனிங் கிளாத்தில் நான் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை மேல் பக்கமாக வச்சு அப்படியே தையல் போட்டு திருப்பி விட போகிறது தான்.
அதனால அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே வந்து தையல் போட்டு நம்ம வந்து திருப்பி விட்டுடலாம். இதுக்கு பைப்பிங்கெல்லாம் நம்ம எதுவும் கொடுக்கல. இது மாதிரி நீங்கள் தைக்கிறப்ப ஒன்று வந்து சைடு எல்லாமே வந்து ஓவர்லாக் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு லைன் வந்து அப்படியே மடித்து தைங்க. மடிச்சுட்டு அதுக்கப்புறமே இதில் வச்சு அட்டாச் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்கேயுமே வந்து அது பிசிறே வராது. பின்னாடி பேக் சைடும் பார்க்குறக்கு நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக கம்பல்சரி எல்லாத்துலேயும் ஒரு தையல் போட்டு விட்டுடலாம். போட்டு விட்டு எக்ஸ்ட்ராவாக வர்றது எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு மடித்து அப்படியே ஒரு தையல் போட்டுக்கலாம். இல்லை ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து இப்போ மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டு அப்போ இதை வந்து இதில் இப்போ அட்டாச் பண்ண போகிறோம். நம்ம வந்து அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி நெக்கோட அளவும் கரெக்டாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ண பேட்ச்லேயும் வந்து எல்லா அளவையும் கரெக்டாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டே இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது சரியாக வரலன்னா கரெக்டாக மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறமேலு பின் போட்டு பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்கேயுமே வந்து அது மாறாமல் இருக்கும். அதுக்காக தான் இப்போ இது வந்து ஃபுல்லாக வந்து நம்ம தைச்சி முடிச்சிடலாம். கம்பல்சரி ஒரு டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அது வந்து சரியாக இருக்கும். நமக்கு வந்து அது பிரியாமல் இருக்கும். அந்த தையல் நல்லா முடிகிற இடத்துல கட்டு கட்டி எடுத்துருங்க. பிசுறு எல்லாமே அப்பப்போவே வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் பார்க்குறக்கு நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ண முக்கோணம் பீசஸாக ஒன் பை ஒன்னாக இது கடியில் வச்சு அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா அப்போ பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு நம்ம லேஸ் வைக்க தேவையே இல்லை. ஆனால் வந்து நான் லேஸ் வந்து ஆல்ரெடி கொடுத்துட்டேன் லேஸ். அதனால் வந்து இதுக்கும் லேஸ் வச்சிடலாம் அப்படின்ட்டு லேஸ் வந்து ஒரு லைன் வந்து இந்த முக்கோணம் பீசஸை முடிஞ்சோடனே அடுத்த லைன் வந்து ஒரு லைன் லேஸ் கொடுத்துட்றேன். இதோட கை டிசைனுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிம்பிளாக நீட்டாக இருக்கிற மாதிரி தான் வந்து பார்டர் வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு போட்டிருக்கேன். நம்ம வந்து எதுவுமே பண்ண தேவையில்லை. நம்ம மடித்து வச்ச அந்த பார்டர்லேயே வந்து இது பண்ணிக்கிட்டோம்னாவே போதும். லைட்டாக எடுத்து எடுத்து விட்டுட்டு பிசுறு எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ கை டிசைன் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு சைடும் வந்து லைனிங் கிளாத்தில் நான் இந்த மாதிரி இன்ட்டு போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்துகிட்டு மெயின் கிளாத்து இந்த மாதிரி பார்டர் கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த பார்டர் வந்து இப்படி நெக் வரையும் வர மாதிரி அதோட ஃபுல்லாக வர மாதிரி கரெக்டாக நல்லா எடுத்து வச்சுட்டு கட் பண்ணி விட்டுக்கலாம். கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமே இதை வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம வந்து மடித்து தைச்சிடலாம். மடித்து தைச்சதுக்கப்புறமேலு சேம் இதே மெத்தடில் தான் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் நான் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன். அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும். ஆனால் அந்த சாரீ பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே க்ரீன் தான் வந்தது. ஆனால் வந்து சாரியில் வர கலர் வந்து ஒன்று வந்து ஒரு கத்திரிக்காய் கலரும் இன்னொன்று வந்து ரெட் கலர் மாதிரியும் வந்து கொடுத்துருந்தாங்க. சாரீ மட்டும்தான் மாறிச்சு, மற்ற கலர் மாறிச்சு, மற்றபடி டிசைன் இது எல்லாமே வந்து ஒன்றா தான் இருந்தது. நீங்கள் சென்டரில் வச்சு தைக்கிற மாதிரி தான் வந்து சென்டராக வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து டிசைன் கேட்டிருந்தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து அது ஒரு ஒன் சைட் டிசைன் அந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு இருந்ததுனால அவங்க வந்து சென்டராக வேணும் மாதிரி டிசைன் கேட்டிருந்தாங்க. பார்த்து நல்லா கிராண்டாக தைச்சி கொடுங்க அப்படின்னாங்க. அதனால் ரெண்டு பேர்த்துக்குமே கை டிசைன் ஒரே மாதிரி பண்ணிவிட்டு பேக் நெக் டிசைன் மட்டும் வேறு வேறு மாதிரி வந்து பண்ணி கொடுத்துருந்தேன். பார்டர் கரை வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி. இப்போ இதோட வந்து ஃபுல்லாக வந்து நம்ம பார்டரை வந்து நம்ம இதில் வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமே லைனிங் கிளாத்தை வச்சு எப்பயும் போல் நம்ம வந்து லைனிங் தைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி கைக்கு வச்சு தைச்சி ஃபுல்லாக வந்து இது பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்பவே thank you. நீங்களும் வந்து இதே மாதிரி தொடர்ந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா, வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் எனக்கு தெரிஞ்சால் அது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் எப்படி எப்படி ஸ்டிச் பண்ணுறீங்க இவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதிகமாகலாம் நான் எதுவுமே வந்து ஸ்டிச் பண்ண கிடையாது. இந்த 1 வீக்காக கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால 4 மணிக்கு எந்திரிச்சு ஸ்டிச் பண்ணேன். மற்றபடி பார்த்திங்கன்னா மற்ற டைமிங் வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்பயுமே வந்து ஒரு 9, 10, 10:30, 11 மணிக்கு தான் மிஷினில் தைக்க உட்காருவேன். அப்புறம் ஒரு 8 மணி 9 மணி அது வரையும் வந்து தைச்சிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருவேன். நான் வந்து அந்த ப்ளவுஸ் தைக்கிற டைமிங்கு தான் வந்து கம்மி பண்ணிக்கிட்டேன். முதல்ல ஒரு ப்ளவுஸை ஒரு நாள் பூரா வச்சு தைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு நாளைக்கு 2 ப்ளவுஸ் தான் தைப்பேன். இப்போ ஒரு நாளைக்கு வந்து 1 மணி நேரத்தில் ஒரு ப்ளவுஸ் முடிச்சிடணும் அப்படின்னு எனக்குள்ளார நானே வந்து ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதே மாதிரியே வந்து ஒரு நாளைக்கு 4-5 ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி எடுத்து வச்சிட்றேன். எப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அன்றைக்கி ஒரு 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 வருமானமாவது வந்துடணும், ஒரு 500 to 1000 ரூபாய்க்குள்ளார இந்த மாதிரி ஏதாவது ஒரு டார்கெட் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தா தான் வந்து நமக்கும் ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். மற்றபடி நம்ம வந்து செய்ய செய்ய நமக்கு வந்து பழகி போயிடும். அதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற ஒர்க்கு இது எல்லாமே வந்து நானே தான் பார்த்துப்பேன். நான் எனக்கு வந்து இது பண்ணுறதுக்கெல்லாம் ஆள் இல்லை ஹெல்ப் பண்ணுறதுக்கு. நானே வந்து எல்லாம் கொஞ்சம் பார்த்து கொஞ்ச நாள்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அதுக்கப்புறமேல் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஒர்க்குமே வந்து வேலையை வேலையாக செய்ய ஆரம்பிக்காமல் கொஞ்சம் வீட்டு வேலை எல்லாமே வந்து வேலையாக செய்யாமல் அது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி செய்ய ஆரம்பித்து அப்புறம் வந்து எல்லா ஒர்க்குமே இப்போ வந்து ஓரளவு நான் வந்து பார்த்துக்கிறேன். இப்போ ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ இதுதான் வந்து லாஸ்ட் இதோட அவுட்லுக்கு. இது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு நாட் வந்து நான் கொடுக்க கிடையாது, ஏன்னா இதுவே நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால. நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.